26/6, ஜூன் 26 அன்று உலக அளவில் International Day Against Drug Abuse and Illicit Trafficking, அதாவது சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் கொண்டாடப்படுகின்றது. அதை முன்னிட்டு சேலம் மணிப்பால் மருத்துவமனை மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் இணைந்து நடத்தும் இந்த விழிப்புணர்வு பேரணி எதற்காக நடத்தப்படுகின்றது என்றால், இந்த போதைப் பொருளை மக்கள் பயன்படுத்துவதற்கு எதிராக ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இந்த விழிப்புணர்வு பேரணி தற்சமயம் தருமபுரி செந்தில் நகரில் தொடங்கவிருக்கின்றது.
தருமபுரி மாவட்டத்தில் இன்று தினமாக வந்து போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை வந்து சேலம் தலைசிறந்த மருத்துவமனையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சேலம் மணிப்பால் மருத்துவமனையில் வந்து மருத்துவராக திகழ்ந்து கொண்டிருக்கும் சங்கேஸ்வரன் மருத்துவர் அவர்களை வருகை புரிந்து இன்று வந்து எங்களுடைய பேரணியை வந்து துவக்கி வைப்பதற்காக வருகை தந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த போதை ஒழிப்புடைய விழிப்புணர்வுடைய நோக்கம் வந்து, ஸோ இப்போ நடந்த நம்ம கள்ளக்குறிச்சி கிராமத்தில் வந்து நிறைய போதை ஒழிப்பு வந்து அதனால் வந்து சில உயிர் இழப்பு வந்து ஏற்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து ஒரு மருத்துவராகிய வந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துண்டு பிரசுரங்கள் கொடுத்து மக்கள் ஏற்படும் சந்தேகங்களுக்கு விலக்களிக்க வருகை தந்த நம்முடைய மருத்துவர் அவர்களுக்கு எங்களது கல்லூரியின் சார்பாகவும், ஸோ அதே மாதிரி இன்று வருகை புரிந்த சிறப்பு அழைப்பாளர்கள் நம்முடைய ராம்குமார் சார், நம்முடைய சரவண சார் மற்றும் நம்முடைய இந்தியன் பிளஸோட நிறுவன மதிப்பிற்குரிய வினோத் சார் மற்றும் நம்முடைய மதிப்பிற்குரிய ஹரி சார், சிவா சார் அவர்களுக்கும் இன்று வருகை புரிந்த ஊடக மற்றும் பத்திரிகை நண்பர் அனைவர்களுக்கும் எங்களது கல்லூரியின் சார்பாகவும் சேலம் மணிப்பால் மருத்துவமனை நிர்வாகத்தின் சார்பாகவும் ஸோ நெஞ்சார்ந்த நன்றி சமர்ப்பிக்கிறோம்.